அம்மாடியோ, மொழியினால நம்முடைய நாடு இன்று விழி பிதுங்கி நிற்குதுங்க. தமிழை முதன்மை மொழியாக நம்ம இதுவரைக்கும் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பத்திரிகையானாலும் சரி, தொலைக்காட்சி பெட்டிகளிலாக இருந்தாலும் சரி, பலருடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, மொழி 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 என்று மற்றவர்கள் மீது பழி போட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த அவல நிலை மக்களே? வசதி படைத்தவர்கள் பல்வேறு மொழிகளை கற்க இயல்கிறது. நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வோம். தமிழ்நாடு என்றால் தமிழ் முதன்மை மொழியாக இருக்கட்டும், ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக இருக்கட்டும், ஹிந்தியையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது ஹிந்தி நம் நாட்டின் மொழி என்பது பிரதான ஒன்று. அது நம்முடைய முன்னோர்கள் நாம் தமிழ் மொழியிலேயே நாம் பழகி கொண்டிருப்பதால் முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். நாம் வருங்கால சந்ததிகளை நம் மனதில் கொண்டு ஹிந்தியில் பேசப்படும் மொழிகளை புரிந்து கொள்ளும் விதமாக மொழிகளை கற்றுக்கொள்வது சிறப்பானது. ஆகவே ஹிந்தியை மூன்றாவது ஒரு மொழியாக எண்ணாமல் நம் நாட்டில் ஒரு மொழியாக எண்ணி தெலுங்கானா தேசத்திற்கு போனால் கூட அவர்களுக்கு தெலுங்கும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். ஹிந்தி யார் சொல்லிக் கொடுப்பது? நாம் பயிற்று மொழியாக இல்லாவிட்டாலும் பேசும் மொழியாகவாவது ஹிந்தியை பயில வேண்டும். ஏனென்றால் பல்வேறு இடங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கு ஹிந்தி பேசுபவர்கள் வரும்பொழுது நம்மால் அதை புரிந்து கொண்டு பதில் சொல்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் நம்முடைய தமிழ்நாட்டுக்காரர்களும். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியா இன்று ஒற்றுமையில் பிளவுட்டு சிதறுண்டு கிடப்பதா? யார் நம்மை இவ்வாறு பழிவாங்க நினைக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. நம்முடைய நாடு இப்பொழுது பிளவுண்ட நிலைமையில் காணப்படுகிறது. அரசியல் கட்சிகளும் சரி, மக்கள் மனதிலும் சரி, பலவிதமான எண்ணங்களும் வேறுபாடுகளும் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. தொழில்நுட்பங்கள் ஒருபுறம் வளர்ச்சி அடைந்தாலும் இன்று புதிய புதிய யுக்திகளை கையாண்டாலும் பல்வேறு குழப்பங்களும் கெடுதல்களும் நாட்டில் பல்வேறு இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஏன் இவ்வாறு சமுதாயம் சென்று கொண்டிருப்பது என்பதை சற்று ஆராய்ந்து பாருங்கள் மக்களை, சிந்தித்துக் கொள்ளுங்கள். திருக்குறள் ஐநா சபையின் மூலமாக 133 லட்சம் செலவழிக்கப்பட்டு 193 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அந்த திருக்குறளை தமிழ் நம்மால் வாசிக்க முடியும், இங்கிலீஷ் நம்மால் வாசிக்க முடியும். மற்ற மொழிகளை நாம் எவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பதை நம்மால் வாசிக்க முடியுமா? அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்வது சிறப்பு மக்களே. நாம் பிறந்திருப்பது அனைத்து மொழிகளையும் கற்று தேர்ந்து அதில் ஈடுபாட்டுடன் அனைத்து மக்களுடன் உறவு கொள்ள வேண்டுமே என்பதற்காகவே. அதை நாம் உணர்ந்து கொண்டால் நம் சிறப்பு.
அதுவே நம் பிறப்பு, இல்லை என்றால் நாம் வாழ்வில் இறப்பு. மக்கள் இன்று பல்வேறு நம்பிக்கை இல்லாத தீர்மானங்களை எடுத்துக்கொள்வதால் பலவிதமான தோல்விகளில் முடிகிறது. அனைவரும் அனைத்தையும் தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வளமான ஒரு சமுதாயத்தையும் வளமான நாட்டையும் கட்டி எழுப்ப முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதற்கான பணிகளில் நாம் பயணிப்போம். நம் நாட்டை சிறப்புடன் வளமிக்கதாக மாற்றுவோம். நம்முடைய தொழில்நுட்பம் இன்று முன்னேற்ற பாதையில் செல்கிறது என்றாலும் ஹைபர் லூப் என்ற அதிநவீன தொழில்நுட்ப ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. அது இன்றைய சமுதாயத்திற்கும் இன்றைய காலகட்டத்திற்கும் தேவையா என்பதை மக்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். பல கோடி செலவில் செய்யப்படுகின்ற இந்த ஹைபர் லூப் புழுக்களின் கவரை போல இரும்பு கூட்டை உருவாக்கி அதனுள் வேகமாக செல்லக்கூடிய ரயில்வே திட்டத்தை உருவாக்கியுள்ளார்கள். பல கோடி செலவில் செயல்படுத்துகிறார்கள். மக்கள் இன்று ஒவ்வொரு நாளையும் எவ்வாறு கடந்து செல்வதென்ற சந்தேகத்தில் இருக்கும் பொழுது தொழில்நுட்பம் மட்டும் மேன்மையாக வளர்ந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு விதத்தில் சந்தோஷத்தை அளித்தாலும் மக்களுக்கு இன்று அடிப்படை தேவைகள், உரிமைகள் பாதுகாக்கப்படுகிறதா, அடிப்படையான காரியங்கள் செயல்படுத்தப்படுகிறதா என்பதை சற்று சிந்திக்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதுவே நம்முடைய நாட்டின் வளர்ச்சியாக இருக்க வேண்டும். மக்களுக்கான நலன் தரும் செயல் திட்டங்களை செயல்படுத்துங்கள். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுங்கள். இடத்திற்கு தகுந்தவாறு மாறும் பச்சோந்தி ஓணான்களைப் போல நம் மக்கள் மனதும் அரசியல் கட்சிகளும் இன்று மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை சீர் செய்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் வேற்றுமையின்றி வாழ வேண்டும் என்பதே சாதாரண மக்கள் விரும்புவதும் கூட, அனைவரும் அதை செயல்படுத்தி நாட்டையும் வீட்டையும் சமுதாயத்தையும் கட்டி காத்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். நாட்டை பிளவுபடுத்தாதீர்கள், ஒற்றுமையுடன் செயல்படுங்கள். ஒருங்கிணைந்து பல புதிய முன்னேற்பாடுகளையும் புதிய முன்னேற்ற பாதைகளையும் கண்டுபிடியுங்கள். படிக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருங்கள். புதிய புதிய தொழில்நுட்பங்களையும் யுத்திகளையும் கண்டுபிடித்து கண்டுபிடித்து போகின்றோமே தவிர அடிப்படையாக மக்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்த மறக்கிறீர்கள். அதுவே மக்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கிறது. மக்களோடு ஒன்றிணைந்து மக்களுக்கு எது தேவை என்பதில் நிறைவாக செயல்படுங்கள். நம் நாட்டை வளர்ச்சியான பாதைக்கு கொண்டு செல்வோம். அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்வது நமக்கு நன்மை தருகிற ஒன்றாகும். ஏனென்றால் நாம் அனைவரிடம் ஒற்றுமையுடன் பேசி பழகுவதற்கு, அவர்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களை அறிவதற்கு மொழி முக்கியமானது. அதனால் அனைத்து மொழிகளையும் கற்போம், சிறப்புடன் வாழ்வோம். நன்றி.